நன்மதிப்பும் மரியாதையும் செலுத்தும் விழா இப்பொழுது நடைபெறுகிறது. திரு ஹார்மோனியம் வாசிப்பதிலே வல்லவர் திரு ரமேஷ் அண்ணா அவர்கள் விஜய் டிவியிலே பிரசித்தி பெற்றவராகக்கூடியவர், மிருதங்கம் வாசக்கூடியவர், பஜனை குழு நண்பர், அருமை நண்பர். ஆமாம், ஜீவரத்னம் அருமை சகோதரி அவர்கள் சிறந்த பஜனை பாடகர், குரல் வளம் கொண்ட சிறந்த பஜனை பாடகர். பஜனை குழு நண்பர் மணியண்ணா அவர்கள் சிறந்த ஜால்ரா மற்றும் பின் பாடகர், முன்பாட்டும் என்று அருமையாக பாடக்கூடியவர். வள்ளி கும்மி ஆட்டத்திலே சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரி அவர்கள். வள்ளி கும்மி ஆட்டத்தில் சீரும் சிறப்புமாக இரண்டு ஆண்டுகளுக்கு நடனமாடிக்கொண்டிருக்கும் அருமை சகோதரி. நீ எடுத்து
மூணு பேர்.
இன்று நடைபெற்ற பஜனையில் மிக அருமையாக நடனமாடி கொடுத்த சிறுவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவே இன்று வீடு தேடி வந்துள்ளார்கள். அவருக்கு மிக பெருந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராதே ராதே.
ராதே. குழந்தைகள் பள்ளி கும்மி நாடும். நன்றி நன்றி நன்றி.
ராதே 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 ராதே.
சிறு வயதிலே பட்டம் பெற்று அருமையாக நடனமாடக்கூடிய குழந்தைகளுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் பஜனை குழு நண்பர்கள் சார்பாக.
ஏழு மணிக்கு எது வரும்?